வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் அவர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
விசேட பண்டவரி அதிகரிப்பு ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி. 12 மணி நேரம் அழுத்தத்தின் கீழ் வைக்கப்பட்ட ரணில் உடல்நிலை மோசமானமைக்கு காரணம் இதுதான். வெலிக்கடை சிறை காணி ரணிலினுடையது ஆவணங்கள் இருப்பதாக தெரிவித்து வஜிர அபேவர்த்தன. தம்மை தற்காத்துக் கொள்ள கூட்டு சேர்ந்துள்ள கள்வர்கள் மீன்பிடி அமைச்சர் கருத்து. ஜனாதிபதி பிரதமர் உள்ளிட்ட 31 பேருக்கு உயர்நீதிமன்றம் அழைப்பாணை. அரசாங்கம் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் விரட்டுங்கள் பிரதி அமைச்சர் சரத் தெரிவிப்பு. இலங்கை மின்சார சபை 4 தனித்தனி நிறுவனங்களாக மறுசீரமைப்பு. சுமந்திரன் ஒரு விலாங்கு மீன் தமிழ் அரசியல் கைதிகளுக்காக கதைக்காமல் ரணிலுக்காக பாடுபடுகிறார் என குற்றச்சாட்டு. விபத்தில் காயமடைந்து மாணவர்கள் ஐவரின் நிலைமை கவலைக்கிடம் பாரவூர்த்தி சாரதி கைது. பட்டி பட்டியாக வருகை தரும் 100க்கும் மேற்பட்ட யானைகள் அச்சத்தில் அம்பாறை மக்கள்.
இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் மீதான விசேட பண்ட வரியை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இந்த வரி திருத்தம் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அதன்படி இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் உருளைக்கிழங்குக்கு விதிக்கப்பட்ட விசேட பண்டவரி 60 ரூபாவிலிருந்து 80 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரம் இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்திற்கு 10 ரூபாவாக நிலவிய விசேட பண்டவரி 50 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த வரி திருத்தம் நேற்று முதல் 3 மாதங்களுக்கு அமலில் இருக்கும் என்று நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்நாட்டு உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காய விவசாயிகளை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்கள் அறுவடைக்கு நியாயமான விலை கிடைக்கவில்லை என்று கடந்த சில நாட்களாக குற்றம் சாட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை மோசமடைந்ததற்கு அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலத்தில் எதிர்கொண்ட நிலைமைகளின் விளைவுதான் காரணம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கே நீண்டகாலமாக உணவு, மருந்து மற்றும் ஓய்வுக்கான நிலையான நேரங்கள் உட்பட ஒழுக்கமான தினசரி வழக்கத்தை கடைபிடித்து வருவதாகவும் அவர் காவலில் எடுக்கப்பட்ட பின்னர் இது கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் அபேவர்த்தன செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். காலை 9:30 மணிக்கு CIDயில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்கப்பட்டதாகவும் அங்கு அவர் பல மணி நேரம் சாட்சியம் அளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன் பின்னர் இரவு 10:30 மணி வரை மின்சாரம் இல்லாமல் மேலும் 5 முதல் 6 மணி நேரம் நீதிமன்ற வளாகத்திற்குள் வைக்கப்பட்டார். மொத்தத்தில் அவர் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் அழுத்தத்தின் கீழ் வைக்கப்பட்டார். இந்த இடையூறு முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையில் தேவையற்ற அழுத்தத்தை ஏற்படுத்தியதுடன் தற்போது நிலைக்கு பங்களித்தது என்றும் தெரிவித்தார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட பிறகு அவர் தனது குடும்பத்திற்கு சொந்தமான, அதாவது அவரது பாட்டிக்கு சொந்தமான 43 ஏக்கரை கொண்ட வெலிக்கடை நிலத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அந்த உண்மையை நிரூபிக்கும் ஆவணங்கள் தன்னிடம் இருப்பதாக வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். இந்த நிலத்தின் அசல் உரிமையாளர்கள் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆவார். அதுவும் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவமாகும். வெலிக்கடை சிறைச்சாலை அமைந்துள்ள நிலத்தின் அனைத்து நிலப்பதிவுகளும் என்னிடம் உள்ளன. அத்தகைய தலைமுறையை சேர்ந்த ஒருவர் இதனை எதிர்கொள்ள வேண்டியது மிகவும் சோகமான நடத்தை என்று சொல்ல வேண்டும் என்று அபேவர்த்தன தெரிவித்தார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்னும் 2 நாட்களுக்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். இன்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய வைத்தியர் ருக்ஷான் பெல்லன, முன்னாள் ஜனாதிபதி இனி ஒரு கைதி அல்ல என்பதால் அவர் தனியார் வைத்தியரை அணுகலாம் என்று தெரிவித்தார். அவர் பெறும் சிகிச்சையுடன் அவரது கடுமையான நீரிழப்பு தற்போது குணமடைந்து வருவதாகவும் வைத்தியர் தெரிவித்தார். இதற்கிடையில் தேசிய வைத்தியசாலையில் எந்தவொரு நோயாளிக்கும் ஒரே மாதிரியான சேவையை வழங்குவதாகவும் சேவைகளுக்காக மருத்துவமனைக்கு வரும் எவரும் சமமாக நடத்தப்படுவதாகவும் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஆராய தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் நாயகத்தாலேயே குழு ஒன்று நியமிக்கப்பட்டதாகவும் அதற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
சட்டம் தனது கடமையை சரிவர செய்யும் போது குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காகவே கூட்டணி அமைத்து அரசியல் பழிவாங்கல் புராணத்தை எதிரணிகள் ஓதி வருவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
மைத்திரி, மஹிந்த மற்றும் சஜித் தரப்புகள் ஜனநாயகம் பற்றி பேசுவது சாத்தான் வேதம் ஓதுவதற்கு ஒப்பானதாகும் எனவும் தெரிவித்தார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். தேங்காய் திருடினாலும் குற்றம்தான், மாங்காய் திருடினாலும் குற்றம்தான், டயமண்ட் திருடினாலும் குற்றம்தான். எனவே அது சிறிய குற்றம், இது பெரிய குற்றம் என குற்றத்தை பிரித்து பார்ப்பது கூட குற்றம்தான். கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்டம் தற்போது செயற்பட ஆரம்பித்துள்ளது. எனவேதான் தம்மை தற்காத்துக் கொள்வதற்காக கள்வர்கள் கூட்டு சேர்ந்துள்ளனர். இது ஜனநாயகத்திற்கான கூட்டணி அல்ல, மாறாக கள்வர்களை காப்பாற்றுவதற்கான கூட்டணியாகும். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்தவர்கள் ஜனநாயகம் பற்றி கதைப்பது சாத்தான் வேதமோதுவதற்கு ஒப்பான செயலாகும். நாட்டில் இன்று நீதி கட்டமைப்பு சுயாதீனமாக செயல்படுகின்றது. எவ்வித அரசியல் தலையீடுகளும் இல்லை என்றார்.
இலங்கை பிரஜைகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்தியாவுடன் இலங்கை அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வலுவற்றதாக்கி தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்டோர் தாக்கல் செய்த 2 மனுக்களை அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு உயர்நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டது.
இந்த மனுக்கள் இன்று பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் அளிக்கப்பட்டிருந்தன. சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள அமைச்சரவை உறுப்பினர்கள் உட்பட பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை கிடைக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கனிஷ்க விதாரண வழக்கை பரிசீலிப்பதற்கான விரைவான திகதியை கோரினார். அதன்படி பிரதிவாதிகளுக்கு மீண்டும் அழைப்பாணை விடுக்குமாறு மனுதாரர்களின் சட்டத்தரணிகளுக்கு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு அறிவித்தது. பின்னர் மனுவை அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி பரிசீலனைக்கு அளிக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. இந்த மனுக்களின் பிரதிவாதிகளாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி பிரதமர் ஹரணி அமரசூரிய, அமைச்சரவை உள்ளிட்ட 31 பேர் பெயரிடப்பட்டுள்ளனர். உள்நாட்டில் டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கும் திட்டம் இந்த நாட்டு ஆட்பதிவு திணைக்களத்தால் தயாரிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த நடவடிக்கை அரசாங்கத்தின் ஒதுக்கீட்டு செயல்முறைக்கு மாறாக இந்திய நிறுவனத்திற்கு மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் முடிவு தன்னிச்சையானது மற்றும் சட்டத்திற்கு முரணானது என்று மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அரசாங்கம் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் தங்களை விரட்டுமாறு வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே இந்த நாட்டில் உருவான சிறந்த அரசாங்கம். அத்துடன் இந்த அரசாங்கத்துடன் ஒத்துழைப்புடன் செயல்பட்டு உச்ச அளவில் சேவைகளை பெற்றுக் கொள்ளுமாறு மக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். 5 ஆண்டுகளின் பின்னர் இந்த அரசாங்கம் சரியான பாதையில் செல்லவில்லை என மக்கள் தீர்மானித்தால் ஜனநாயக ரீதியான முறையில் அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப முடியும் எனவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டமை குறிப்பிடத்தக்கது.
புதிய மின்சார சட்டத்தின் விதிகளின் கீழ் இலங்கை மின்சார சபை 4 தனித்தனி நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபையின் தற்போதைய ஊழியர்கள் தங்கள் விருப்பப்படி 4 நிறுவனங்களில் ஒன்றிற்கு மாற்றுவதற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறைக்கு இன்று முதல் 2 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் அனைத்து ஊழியர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் அரசின் உரிமையின் கீழ் இருக்கும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய நிறுவனங்களில் உள்வாங்க விரும்பாத ஊழியர்களுக்கு இழப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் ஓய்வு வழங்கப்படும். இதற்கிடையில் புதிய நிறுவனங்களில் சிரேஷ்ட நிர்வாக பதவிகளுக்கு தற்போது இலங்கை மின்சார சபையில் உயர் பதவிகளில் பணியாற்றும் பொறியியலாளர்களை நியமிக்க அமைச்சு திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரணிலுக்காக பாடுபடும் சுமந்திரன் தமிழ் கைதிகளின் விடுதலைக்கு முயற்சிக்காதிருப்பதிலிருந்து அவரது சுயரூபத்தை காட்டுகிறது என மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ் ஊடக மையத்தில் இன்று இது தொடர்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்த அவர் மேலும் கூறுகையில்,
நல்லாட்சியில் ரணிலை இவர் பயன்படுத்தி நல்லாட்சி காலத்தில் இவர் என்ன செய்தவர்? ரணிலுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருந்தது. சரியா? கோடிக்கணக்கான பணங்களை வாங்கி கொண்டு கையொத்தினவே. இதுக்கு ஆதாரமாக அங்கே அதிலிருந்து எம்பிஏ அவர் அவங்களோட கூட்டமைப்பு கட்சி எம்பிஏ உறுதிதமாக பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த கூட்டமைப்பு எம்பிஏ சொல்லியிருக்கிறார் கையொத்தினவே காசு வாங்கி கொண்டு சொல்லி. ஆகவே இதெல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் உங்களை பொக்கெட் நிரப்பி நிரப்பி அரசியல் செய்ததான் இவ்வளவு காலம் நீங்கள் செய்தவே இல்லை. இவர் வந்து சுமந்திரன் வந்து தமிழ் மக்களுக்கு தலையையும் அரசாங்கத்துக்கு வாலயம் காட்டுற விலாங்கு மீன் தான் எங்களை சுமந்திரன். இதை நான் திருப்பி சொல்றேன். அவர் உண்மையான இதுதான் சரியான பொருத்தமான சொல்லு விலாங்கு மீன் தான் இவர். சரிதானே? இவர் வந்து அரசியலில் வந்து இவரை நாங்கள் அங்கீகரிச்சு நிற்போம்னு சொன்னால் இவ்வளவு நாங்கள் ஒரு நாளுமே விடிவு பெற முடியாது. இவர் தான் எங்களுக்கு முதலாவது தடக்க.
தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்படுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையிடமும் பன்னாட்டு சமூகத்திடமும் நீதி வேண்டி வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்படுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையிடமும் பன்னாட்டு சமூகத்திடமும் நீதி வேண்டி தமிழர் தாயகத்தின் 8 மாவட்டங்களில் மாபெரும் கையெழுத்து போராட்டமானது கடந்த 23ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இறுதி நாளான இன்றைய தினம் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது இளைஞர் யுவதிகள் என பலரும் கலந்து கொண்டு குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக கையொப்பமிட்டமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறித்த போராட்டமானது தாயக செயலணி என்னும் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
குருநாகல் குளியாப்பட்டிய பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட விபத்தில் காயங்களுக்குள்ளான 5 மாணவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். குளியாப்பட்டிய பகுதியில் உள்ள பல்லேவல பாலத்திற்கு அருகில் இன்று காலை ஏற்பட்ட இந்த விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட 3 உயிரிழந்தனர். விபத்தில் பாடசாலை மாணவர்கள் 13 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 2 பேர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கும் 3 பேர் குருநாகல் மருத்துவமனைக்கும் மாற்றப்பட்டுள்ளனர். இவர்களின் நிலைமையே கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவமனை தரப்புகள் தெரிவிக்கின்றன. பலப்பட்டி பிரதேசத்தில் 15 பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பாடசாலை வாகனமும் பார ஊர்தியும் நேருக்கு நேர் மோதியதால் இந்த விபத்து நேர்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது மாணவர்களை ஏற்றிச் சென்ற சாரதியும் 2 மாணவர்களும் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். அத்துடன் பார ஊர்தியின் சாரதி கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் வேளாண்மை அறுவடை நிறைவடையும் தருவாயில் 100க்கும் மேற்பட்ட யானைகள் தினமும் வருகை தந்த வண்ணம் உள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக சமாந்துறை, வளத்தாப்பிட்டி, மாவடிப்பள்ளி, நிந்தவூர், இறக்காமம் உள்ளிட்ட பகுதிகளில் பட்டி பட்டியாக தினமும் யானை கூட்டங்கள் வருகை தருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த யானைகளை கட்டுப்படுத்த இன்றும் கூட வன ஜீவராசிகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் யானைகள் பொதுமக்களின் குடியிருப்புகளை தாக்கி மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த பிரதேச வயல்வெளி பகுதியில் தொடர்ச்சியாக கடந்த சில நாட்களாக காட்டு யானைகள் 40 முதல் 50 வரை வருகை தந்த வண்ணம் உள்ளன. இவ்வாறு வருகை தரும் காட்டு யானைகள் அருகிலுள்ள மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உள்நுழைவதுடன் யானைகளை சிறுவர்கள் விரட்டும் நடவடிக்கையில் கடந்த சில தினங்களில் ஈடுபட்டதை காண முடிந்தது. யானை மனித மோதலை கட்டுப்படுத்துவதற்கு தமது திணைக்களம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக இந்த உயிரிழப்புகள் குறைந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் எதிர்வரும் 30ஆம் திகதி அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் போராட்டம் வலுப்பெற அதற்கு ஆதரவு வழங்குவதாக தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட இணைப்பாளர் இன்பம் தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டம் கிட்டு பூங்காவிலிருந்து ஊர்வலமாக ஆரம்பித்து செம்மணியில் பிரதான கூட்டத்துடன் நிறைவு பெறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குவது தொடர்பான ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்றது. அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
நாங்கள் அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அமைப்புகளுடைய பிரதிநிதிகளோட அவர்களுடைய சில தவறுகளை நாங்கள் சுட்டிக்காட்டி அவர்களோட ஒரு நட்புறவு ரீதியாக கதைச்சி ஒரு உடன்பாட்டுக்கு வந்ததுக்கு அமைவாக நாங்கள் இந்த ஆதரவை அவர்களுக்கு வழங்க முன்வந்திருக்கின்றோம். ஆக எதிர்காலத்திலும் நாங்கள் இந்த அமைப்புகளை நாங்கள் பலமடைய செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த மக்களுக்கான அல்லது இந்த உறவுகளை இழந்தவர்களுக்கான நீதி இன்று வரைக்கும் கிடைக்காத ஒரு நிலையில் ஒரு நீண்ட பயணமாக இழுபட்டு செல்லுகின்றது. இந்த இழுபாட்டுக்கு காரணம் அரசியல் காரணங்கள் கூட இருக்கின்றது. அதுக்கு அரசாங்கமோ அல்லது சர்வதேசமோ என்றதையும் தாண்டி எங்களுடைய அரசியல் தலைவர்களுடைய சில தவறான அணுகுமுறைகளும் ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த காணாமல் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் பலப்படுத்துவதனூடாக எதிர்காலத்தில் எங்களுடைய அரசியல் தலைமைகளுக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்கின்ற அல்லது அவர்களை அதை நோக்கி எல்லோரையும் செயற்பட வைக்கிற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்க விரும்புகின்றோம்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவினை பிறப்பித்தார். அதன்படி சந்தேக நபர் தேசபந்து தென்னகோனை தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதி வழங்கிய நீதவான் சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார். காலி முகத்திடலில் நடந்த கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஆகஸ்ட் 20 அன்று அவரது இல்லத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்த முறைப்பாடு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் அழைக்கப்பட உள்ளது. கடுவலை வெளிவிட்ட பகுதியில் சிறுமியொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒருவருக்கு 12 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஹோமாகம மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இன்று இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். அத்துடன் சந்தேக நபருக்கு 20,000 ரூபாய் நீதிமன்ற கட்டணமும் செலுத்த வேண்டும் என்றும் அந்த தொகையை செலுத்த தவறினால் அவருக்கு மேலும் 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே நேரம் பாதிக்கப்பட்டவருக்கு 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறும் அந்த தொகையை அவர் செலுத்த தவறினால் அவருக்கு மேலும் 1 வருடம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் நீதிபதி மேலும் தெரிவித்தார். வெல்லம்பிட்டி கல்முல்ல பகுதியை சேர்ந்த ஒருவருக்கே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் 2012 மார்ச் 4ஆம் தேதி கடுவலை வெளிவிட்ட பகுதியில் உள்ள ஒரு உறவினரின் வீட்டிற்கு பாதிக்கப்பட்ட சிறுமியை ஏமாற்றி அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளமை ஆதாரங்களின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டதால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.